வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பிரபஞ்சம் கூறும் நியதி. எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. காரணம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. ஏற்றத்தாழ்வே என் இயக்கத்துக்கு காரணம். இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை நகராது. எல்லாமே இங்கு ஆற்றல் பரிமாற்றம்தான். வெறும் பிரச்சனை மட்டுமே தொடர்ந்து இருக்க முடியாது. எதை நினைத்தும் கலங்காதே, எல்லாம் என் மாய விளையாட்டு. இந்த வாழ்க்கையில் எல்லா அனுபவங்களையும் பெற்றுவிட்டு என்னிடம் வா. எப்பொழுது நீ வந்த வேலையை முடிக்கிறாயோ அப்பொழுதே என்னோடு கலந்து விடுவாய். உனக்கு துணையாக பல கோடி ஜீவராசிகளை படைத்திருக்கின்றேன். அவற்றோடு அன்பாய் இணைந்து அனுபவங்களை பெறு. உன் பின்னால் இருந்து மறைமுகமாக நான் செயல்படுகிறேன். எதுவுமே உன் கையில் இல்லை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பத்திலும் சிரித்து பழகு. அப்பொழுது என்னால் உனக்கு பிரச்சனைகள் கொடுக்க முடியாது. வாழ்க வளமுடன். நன்றி.